ஹை மக்களே இங்கே பாருங்க கிழங்கா கருவாடு.
ம் ம் தெரியாது
நல்லா ச வரத்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒன்று இங்கே பாருங்க கொடுவா கருவாடு கொடுவா கொடுவா.
கொடுவா ம்
இதில் குழம்புல போட்டு காய்ச்சினா கொத்தரங்காய் போட்டு காய்ச்சினா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயோ
சோறு கொண்டா கொண்டா இழுக்கும் பாருங்க. நல்லா இது கொடுவா கருவாடு இருந்தாக்கா வாங்கி வச்சுங்க.
ஆ ஆ அவளுக்கு நான் ஒரு விளக்கமாறு அடி கொடுக்குறேங்க.
அடுத்தது
பால் சுறா
பால் சுறா. மக்களை பாருங்க பால் சுறா.
ஆ
குழந்தை பிறந்தவங்க
குழந்த பிறந்தவங்களுக்கு இந்த பால் சுறா ஆகி பூண்டு முளைச்சி கொடுத்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க டேஸ்ட்டு.
ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறது
உப்பு இல்லாத பால் சுறா உப்பு இல்லாத
நெத்திலி கருவாடு உப்பு இல்லாத நெத்திலி கருவாடு.
பள பளன்னு இருக்கு நல்ல தண்ணி மின்னல் தண்ணி
பலா பழனுக்கு பாருங்க நெத்திலி கருவாடு. நெத்திலி கருவாடு அதான்
மின்னல் வாட்டர் ஊற்றி அலசுறோம்
மின்னல் வாட்டர் ஊற்றி அலசி.
ஆ சொல்லுங்கக்கா அக்கா இந்த க கருவாடு எதில் கலசுண்ணே?
மின்னல் வாட்டரு
ஆ இல்லைக்கா ஒன்று சொல்ல போகிறேன்.
மின்னல் வாட்டரு
பாருங்க மக்களே இந்த கருவாடை பாருங்க. இதெல்லாம் போட்டு வறுத்து சாப்பிட்றாங்க முறு முறுன்னு சாப்பிட்டா அப்படியே முறுக்கு மாரி சாப்பிட்டு பழைய சோத்துக்கு அப்படி கொண்டா கொண்டா இழுக்கும் நெத்திலி கருவாடு.
ஒரு முரடு பழைய சோறு அப்படி கொண்டா கொண்டான்னு கொண்டா கொண்டானா
ஆ இழுக்கும் கருவாடு.
பெரிய மார்க்கெட்டில் அடி பைப்பு தண்ணியில் அலசி காய வச்சது ம் சூப்பர் தண்ணி.
ஆ பாருங்க கேளுங்க.
மின்னல் வாட்டர் தண்ணி.
மின்னல் வாட்டர் தண்ணி.
பாருங்க வந்தனாக்கா நான் நான் பண்ண வந்தனாக்கா அக்காட்ட வந்து வாங்குங்க கருவாட்டை வந்து.
பெரிய கடை.
பெரிய கடையில் மார்க்கெட்டில்.
ம் எட்டி
லிட்டின்
பாருங்க கருவாடு பாருங்க.
கருவாடை பாருங்க.
கருமம் முடிச்சோம்
பால் சுறா மண்டை.
அக்காவும் வாங்க வந்திருக்காங்க இந்த அக்காவும் வாங்க வந்திருக்காங்க இந்த அக்காவும் வாங்க வந்திருக்காங்க அஹ் படி என்ன வேணுமா
பால் சுறா மண்டை. இந்த பாருங்க அந்த அக்கா வாங்க வந்துடுறாங்க கருவாடு வாங்க வந்துடுறாங்க பாருங்க. இந்த பாருங்க.
ஆ படி நூறுரூவாம்மா
நூறுரூவாயா ஐம்பது ரூபான்னு போட்டு கொடுங்கம்மா ஏம்மா என்னம்மா சரி நெத்தில என்ன வேணுமா
ஐம்பது ரூபான்னு போகணும் நெத்தி நூறுரூவாம்மா
நூறுரூவாயா உப்பு அதிகமா இருக்குமா இல்லை உப்பு
உப்பு போடாம எப்படிம்மா கருவாடு சாப்பிடுவ?
உப்பா இருக்குன்றீங்களா?
உப்பு போடாம உப்பு லேசா காட்டி தான் வைப்பாங்க கருவாட்டுல.